ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Tirumala Tirupati யில் இன்றைய எஸ்எஸ்டி டோக்கனுடைய ஸ்டேட்டஸ், நேற்று தரிசனத்துக்கு ஆகக்கூடிய நேரம், டிடிடி கொடுத்துருக்கக்கூடிய நியூ அப்டேட், இது எல்லாம் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதம் நீங்கள் எல்லாரும் Tirupati போக பிளான் பண்ணியிருக்கீங்களா? அப்போ கட்டாயம் பிப்ரவரி மாதம் அங்கே நடக்கக்கூடிய திருவிழாக்கள் பற்றியும் உற்சவங்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா அது எல்லாத்தையும் நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் என்னென்ன அங்கே திருவிழாக்கள் நடக்குது, ஃபெஸ்டிவல்ஸ் நடக்குது அப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பிளான் பண்ணினீங்கன்னா சுவாமி தரிசனம் வெகு சீக்கிரத்திலையும் சுலபமாகவும் நம்ம தரிசனம் வந்து பார்க்கலாம். முதல்ல இன்றைய டோக்கன்ஸ் நிலவரம் பார்க்கலாம். கீழ் Tirupati யில் பூதேவி காம்ப்ளெக்ஸ் அலிபிரி ஸ்டெப்ஸ்லேயும் ஸ்ரீவாரி மெட்டு பாதையிலையும் ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்றும் ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், கோவிந்தராஜ சுவாமி சாலட்ரிஸ் இங்கேயெல்லாம் வந்து ஃப்ரீ டோக்கன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. நேற்று தரிசனம் செய்த மொத்த டிவோட்டிஸ் எவ்வளோனா 61,135. முடிக்காணிக்கை கொடுத்த பக்தர்கள் 19,004. கிடைத்த உண்டியல் காணிக்கை 3.78 கோடி. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து அப்ராக்சிமேட்டாக 2 கம்பார்ட்மெண்ட்ஸில் இருந்து தரிசனம் செய்த பக்தர்கள் வந்து எவ்வளவு அப்படின்னா, அதாவது சர்வ தரிசனத்தில் வித்தவுட் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சுவாமி தரிசனம் பார்க்க 8 ஹவர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வாங்க tirumala Tirupati, அதாவது ஸ்ரீவாரி கோவிலில் வந்து பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய சிறப்பு நாட்கள் மற்றும் அங்கு நடக்கக்கூடிய திருவிழாக்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ஸ்ரீ புரந்தரதாசரினுடைய ஆராதனோற்சவம். பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திருக்கச்சி நம்பி உற்சவம். பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த வசந்த பஞ்சமி. பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி ரத சப்தமி. இந்த 16ஆம் தேதி தான் tiruchanur பத்மாவதி அம்மாவாரி கோவில்லையும் ரத சப்தமியானது நடைபெறும். பிப்ரவரி 19ஆம் தேதி திருக்கச்சி நம்பி சாத்துமோரை. பிப்ரவரி 20ஆம் தேதி பீஷ்ம ஏகாதசி. பிப்ரவரி 21ஆம் தேதி ஸ்ரீ குலசேகர ஆழ்வார் வருஷ திருநட்சத்திரம். பிப்ரவரி 24ஆம் தேதி பௌர்ணமி, அதாவது கருட சேவை அன்று திருமலையில் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் குமாரதார தீர்த்த முக்கட்டி வந்து நடைபெறும். இப்போ tiruchanur பத்மாவதி அம்மவாரி டெம்பிளில் ரத சப்தமி வந்து பிப்ரவரி 16ஆம் தேதி நடைபெற போகுது. அதற்காக திருமஞ்சனம் அப்படின்னு கோவிலை வந்து சுத்தம் செய்யக்கூடிய நிகழ்வு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்று நடைபெறும்.
கோவிலில் இருக்கக்கூடிய பக்கத்தில், அதாவது ஸ்ரீ பத்மாவதி அம்மவாரி டெம்பிளுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமி அவர் ஸ்ரீவாரி கோவில், அதாவது திருமலையில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலும் சுவாமி தரிசனம் வந்து செய்வார்.
ఇతను ఈశన ఉపస్థుడైన
அதாவது ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமி வந்து மேல் திருமலையில் சுவாமி தரிசனம் வந்து செய்வார்.
స్వాతంత్రుడై తన స్వాతంత్ర్యాన్ని తానే
அன்று காலை முதல் இரவு வரைக்கும் ஸ்ரீ பத்மாவதி அம்மவாரி டெம்பிளில் அம்மா, அதாவது tiruchanur பத்மாவதி தாயார் பக்தர்களுக்கு வந்து 7 விதமான வாகனங்களில் அதை அருள் புரிவாங்க.
స్వతంత్రంగా ఉండవలసింది స్వాతంత్ర్యాన్ని
அந்த 7 வாகனங்களும் என்ன வாகனம், அந்த 7 வாகனங்களும் எந்த டைமில் வந்து நடைபெற போகுது அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம்.
ఇతను తన
காலையில் 7:15லேருந்து, அதாவது பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி ரத சப்தமி அன்னைக்கு tiruchanur பத்மாவதி தாயார் காலையில் 7:15 மணியிலிருந்து 8:15 வரைக்கும் சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்து மாட வீதிகளில் வலம் வருவாங்க. காலையில் 8:45லேருந்து 9:45 வரைக்கும் ஹம்ச வாகனம் சொல்லக்கூடிய அன்னப்பறவை வாகனம். அடுத்தது காலை 10:15லேருந்து 11:15 வரைக்கும் அஸ்வ வாகனம் சொல்லக்கூடிய குதிரை வாகனம். காலையில் 11:45லேருந்து 12:45 வரைக்கும் கருட வாகனம். மதியம், அதாவது மாலையில் சின்ன சேஷ வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாகனம் மாலை 1:15 மணியிலிருந்து 2:15 மணி வரைக்கும். இரவு 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சந்திரபிரபை வாகனம். கடைசியாக கஜ வாகனம்னு சொல்லக்கூடிய யானை வாகனம் இரவு 8:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் ரத சப்தமி அன்று பிப்ரவரி 16ஆம் தேதி tiruchanur பத்மாவதி அம்மவாரி டெம்பிளில் இந்த விசேஷங்கள் 7 வாகனங்களில் பத்மாவதி தாயார் வலம் வருவாங்க. அன்று நடக்கக்கூடிய ஸ்பெஷல் பூஜாஸ், அதாவது லக்ஷ்மி பூஜை, கல்யாண உற்சவம், குங்கும அர்ச்சனை, பிரேக் தரிசனம், ஊஞ்சல் சேவை மற்றும் சகஸ்ர தீப அலங்கார சேவை மற்றும் ஆர்ஜித சேவைகளில் டிடிடி தேவஸ்தானம் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி மட்டும் வந்து திருமலையிலையும் கீழ் திருப்பதியான tiruchanur பத்மாவதி அம்மவாரி டெம்பிள்லையும் இந்த ஸ்பெஷல் தரிசனங்கள் வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய கோதண்டராமசுவாமி டெம்பிளில் சிறப்பு உற்சவங்கள் நடக்குது. பிப்ரவரி 3ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி, 17ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த 4 கிழமைகளும் சாட்டர்டே அன்னைக்கு வருது. அதாவது சனிக்கிழமைகளில் அன்று சீதாராம லட்சுமண மூர்த்திகளுக்கு அபிஷேகம், மாலையில் ஊஞ்சல் சேவை, திருவீதி உற்சவம், ஆஸ்தானம் வந்து நடைபெறும்.
மற்றும் கோவிந்தராஜ சுவாமி டெம்பிளில் புனர்பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு சீதாராம கல்யாணம் பிப்ரவரி 21ஆம் தேதி நடைபெறும். அம்மவாறு உற்சவ மூர்த்திகளுக்கு ராமச்சந்திர புஷ்கரணி வரைக்கும் ஊர்வலமாக எடுத்துட்டு வருவாங்க. பிப்ரவரி 25ஆம் தேதி பௌர்ணமி கோதண்ட ராமசுவாமி கோவில்லையும் வெகு சிறப்பாக நடைபெறும். அதாவது குட்பச்சந்திர பேட்டா உற்சவம் நடைபெறும். பிப்ரவரி மாதம் திருமலா Tirupati க்கு போகணும்னு பிளான் பண்ணி இருக்கிறவங்க இது மாதிரியான டெம்பிள்ஸ் உற்சவங்கள் திருவிழாக்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா நம்ம அந்த விசேஷங்களும் சேர்த்து பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் thirumalai போகும்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் Thirumalaiக்கு போகும்போது இந்த வீடியோ அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.